ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ பச்சை வண்ணர் அருள்மிகு மரகதவல்லி தாயார் கோவிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாள் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் சுமார் 600 ஆண்டுகள் பழமை மிக்க கோவில். மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. இந்த கொடிமரம் பார்த்தீங்கன்னா மரத்தாலேயே ஆன கொடிமரம். இந்த கொடிமரம் பார்க்கும்போதே இந்த கோவில் எவ்வளோ பழமை மிக்க கோவில்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாள் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே பவளவண்ண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்குள்ள இருக்கிற மூலவர் பச்சை வண்ணர் நின்ற கோலத்துல சங்கு சக்கரத்தோட விஷ்ணு ரூபமா காட்சியளிக்கிறாரு. மூலவர் சன்னதிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி, ஸ்ரீ ஆழ்வார் ஆச்சாரியருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. முதல்ல நம்ம எதிர்த்தாப்புல இருக்கிற பவளவண்ண பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு பச்சை வண்ணர் பெருமாளை தரிசனம் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாளுடைய வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்திருக்கு. அந்த போரில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் ஜெயிச்சுட்டே வந்திருக்காங்க, அசுரர்கள் பார்த்தீங்கன்னா தோத்துட்டே வந்திருக்காங்க. போரில் மிகவும் காயமடைஞ்ச அசுரர்கள் சிவபெருமாள் கிட்ட போய் எங்களுக்கு உதவுங்கன்னு சொல்லி அழுது முறையிட்டிருக்காங்க. சிவபெருமாள் அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியரை அழைத்து, நான் வாழும் கைலாய மலையில் விசல்யகரணி, சந்தானகரணி, பிரித சஞ்சீவனி இந்த 3 மூலிகைகள் கொண்டு அவங்கள குணமாக்குங்கன்னு சொல்றாரு. உடனே அசுர குருவான சுக்கிராச்சாரியர் 3 மூலிகைகள் கொண்டு மருந்து தயாரித்து அவங்கள குணப்படுத்துறாரு. பச்சை வண்ணர் பெருமாள் மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரகதவல்லி தாயாரோட சன்னதி அமைஞ்சிருக்கு. மூலிகை வைத்தியத்தால் குணமடைஞ்ச அசுரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலம் கிடைக்குது. மிகவும் பலம் பெற்ற அசுரர்கள் போர்ல தேவர்களை தோக்கடிக்கிறாங்க. இந்த டைமு தேவர்கள் தோத்து போய் அதே மாதிரி காயத்தோட அஸ்வினி குமாரர்களான வைத்தியர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. அஸ்வினி குமாரர்கள் தேவர்களுக்கு எவ்வளோ வைத்தியம் பார்த்தோம் தேவர்களுக்கு உண்டான காயங்கள் குணமாகாதே போது. அதனால வருந்திய அஸ்வினி குமாரர்கள் தன்வந்திரி பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. உடனே தன்வந்திரி பெருமாள் சங்கு சக்கரத்தோட அஸ்வினி குமாரர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. தன்வந்திரி பெருமாள் அவரோட கையில இருக்கிற சக்கரத்தால சக்கர தீர்த்தம்னு சொல்லி ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அதை அமிர்தத்தோட கலந்து தேவர்களுக்கு கொடுக்கும்படி சொல்றாங்க. அஸ்வினி குமாரர்களான தேவ வைத்தியர்கள் தேவர்களுக்கு இந்த தீர்த்தத்தை கொடுத்து அவங்கள குணப்படுத்துறாங்க. குணமடைஞ்ச தேவர்கள் போர்லையும் வெல்றாங்க. இவ்வளோ விசேஷமான இந்த தீர்த்தத்தால தேவர்கள் குணமடைஞ்ச மாதிரி இங்கே வர பக்தர்களும் இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு பெருமாளை தரிசனம் பண்ணால் அவங்களுடைய எவ்வளோ பெரிய குணமடையாத காயங்களும் குணமடைஞ்சிடுமா. வைத்தியோ நாராயணோ ஹரிஹின் என்று அஸ்வினி குமாரர்களுக்கு காட்சி கொடுத்த தன்வந்திரி பெருமாள் கோவிலில் 2 மூலவர்களை பிரதிஷ்டை பண்ணி பச்சை வண்ண பெருமாளாகவும் பவள வண்ண பெருமாளாகவும் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. பச்சை வண்ணர் பெருமாள் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலே பவள வண்ண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. பவள வண்ண பெருமாள் கோவிலில் ஆழ்வாரால மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. அதனால 108 திவ்ய தேசங்கள்ல இதுவும் ஒன்றாகும். இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாளுக்கு பச்சை கலர்ல அங்கோஸ்தரமும் பச்சை திராட்சையும் கொடுத்து வழிபட்டால் நினைச்ச காரியம் நடைபெறும்னு சொல்லி இங்கே இருக்கிற கோவிலில் ஐதீகமாக சொல்கிறாங்க. பெருமாளுடைய தசாவதாரத்தில் ராமருடைய அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக அமர்ந்திருப்பார். அவரோட கையில் சங்கு சக்கரத்தோட இங்கே காட்சி கொடுக்குறாரு பச்சை வண்ண பெருமாளா. இங்கே இருக்கிற பச்சை வண்ணர் பெருமாள் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு தெருவில் லாஸ்டில் பவளவண்ண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. எப்பவுமே அங்கே இருக்கிற பவளவண்ண பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து பச்சை வண்ணர் பெருமாள் கோவிலை தரிசனம் பண்ணால் மிக நன்மைன்னு சொல்கிறாங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பச்சை வண்ணர் பெருமாளை தான் தரிசனம் பண்ணோம். இதுக்கு அடுத்தடுத்த வர வீடியோவில் பவள வண்ண பெருமாளையும் தரிசிக்கலாம். கோவிலோட வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு சின்ன சன்னதியும் மரகதவல்லி தாயாருக்கு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நாகர் அமைஞ்சிருக்காங்க. சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப பழமையான கோவிலாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப சுத்தமாகவும் பராமரிக்கிறாங்க. உள்ள மூலவர் அவ்வளோ அழகாகவும் அருமையாகவும் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது தரிசனம். இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சை வண்ணர் பெருமாள் கோவிலையும் மரகதவல்லி தாயாரிய தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.